ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆறாம் பாவம் தொடர்பானது. ஆறாம் பாவம் பாவத்துவமாக இருந்தா கடன், நோய், எதிரியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம், விதிவிலக்கு இருக்கு. சுபத்துவம் இருந்தால் நல்ல வேலை, தாய்மாமன் உதவிகள், அடுத்தவருடைய பணம், தாய்மாமன் பணம், அடுத்தவருடைய பணம், இது பூரா அது குறிக்கும். 6, 8, 12 துர்ஸ்தானங்கள் தான். வெளிச்சமான நல்ல பலன். எல்லாமே 12 பாவங்களுமே நல்லா இருக்கணும். வெளிச்சமாக தான் நல்ல பலன். 8ஆம் இடம் 12ஆம் இடம் வெளிச்சமானா குடும்பத்துல இங்கே தங்காம வெளியில போய் சம்பாதிச்சு குடும்பத்தை நல்ல நிலை கொண்டு வர முடியும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவங்க பணம், லாட்டரி சீட்டு, பங்கு வர்த்தகம், இதெல்லாம் வரும். ஆறாம் பாவம் அடுத்தவர் பணம். அதே இது பாவத்துவமான ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி. 8ஆம் இடம் மேல இருந்து கீழே விழுகிறது, மாற்றம். 12 விரயம். விரயம்னா அசுப விரயம் இப்படி ஏற்படுங்க. இப்ப ஆறாம் பாவத்தை எடுத்துக்கிடுவோம். ஆறாம் பாவம் என்ன சொன்னேன்? பாவத்துவம்னா கடன், நோய், எதிரி. இந்த மூணுல மூணுமே வருமா? மூணுமே பெரும்பாலும் எல்லாத்துக்கும் வர்றது வாய்ப்பு இல்லை. அதாவது ஜாதகமே சரியில்லாத அமைப்புல கஷ்டப்படவே பிறந்த ஜாதகத்துல மூணு தாக்கும். சில ஜாதகங்கள்ல நோய் வருமா, கடன் வருமா, எதிரி வருவாங்களா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. அதுக்கு ஒரு நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது, அதைத்தான் இதுல சொல்ல போறேன். ஆறாம் பாவம் கடனை தருமா, நோயை தருமா, எதிரியை தருமா? அதுக்கு முன்னாடி Astro sai selvam யூடியூப்ல 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, வேலைவாய்ப்புகள், திருமணம், திருமணத்தோட தரம், வெளிநாடு பயணம், வெளிநாட்டில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும், தொழில் செய்யலாமா, வேலை செய்யலாமா, வேலைக்கு போனால் நல்லதா, தொழிலுக்கு போனால் நல்லதா, தொழில் செய்தால் நல்லதா, அடிப்படை பாவங்கள் ஒவ்வொன்றுக்கும் விஷயங்கள் இருக்குது. எல்லாமே பார்த்து தான் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட வீடியோக்கள் பிள்ளைகளுடைய தரம், ஒருத்தர் பிள்ளைகள் எப்படி பிறப்பாங்க, எந்த அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை தரம் என்னங்கிறது நம்ம ஜாதகத்தை சொல்லலாம். விரிவான பலன்களுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்கணும். இப்படிலாம் இந்த மாதிரி உள்ள வீடியோக்கள் நிறையா இருக்கு. பாருங்க, பயன்பெறுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் நீங்க பார்க்கலாம். ஜோதிடத்துடைய உண்மைத்தன்மையை எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் அறிவுறுத்திய அந்த சுபத்துவ பாவத்துவ கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஜாதக பலனும் அப்படித்தான் சொல்றேன், கிரக விளக்கத்தோடு சொல்றேன். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ள உணர்வார்கள். ஒரு தரம் பார்த்தா அடுத்து பார்ப்பாங்க.
குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கும்போது அற்புதமா பலன் எடுக்கலாம். அப்போ ஒரு குடும்பத்துல பலன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுல அஷ்டமச்சனி ஏழரை சனி யாருக்காவது ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா பலன் குறையும். அப்போ அவங்க குடும்ப ஜாதகத்தை கேட்டு கேட்டு என்ன ராசி உங்க அம்மா, என்ன ராசி உங்க அப்பா கேட்கறது பதிலா ஜாதகத்தை கொடுத்துட்டா அந்த ராசி அவங்களுக்கு அப்பா ராசி அஷ்டமச்சனி இருக்காங்கிறது மட்டும் இல்லாம அவருடைய குணத்தையும் பையனுடைய ஜாதகத்துல பார்க்கலாம். பையனுடைய ஜாதகத்துல அப்பாவின் குணம் அறியலாம், நிலை அறியலாம். அம்மாவின் குணம் நிலை அறியலாம். பெற்றோருடைய ஜாதகத்துல பிள்ளைகளுடைய நிலை அறியலாம். அவங்க ஜாதகத்துல ஐந்தாம் பாவத்தையும் குருவையும் வச்சு பிள்ளைகள் இப்ப தற்காலத்துல ரெண்டு பிள்ளைங்கன்னா ஒரு பிள்ளை எப்படி இருக்கு, ஒரு பிள்ளை எப்படி இருக்கிறது சொல்லிடலாம். முழு சுபத்துவம் இருந்தா எல்லா பிள்ளைகளும் நல்லா இருப்பாங்க. இப்படிதான் விஷயங்கள் இருக்குங்க. பாருங்க, பயனடையுங்கள். தனிப்பட்ட முறையில எனக்கு கடன் வருமா, நோய் வருமா, எதிரி வருமான்னு தெரிஞ்சுக்கிறோம். எதுவுமே நடக்கலாம். நம்ம போன ஜென்மத்தை செஞ்ச புண்ணிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவி வருது. ஜோதிட மறுப்பாளர்கள், நாத்திகர்கள், உணராதவர்கள், அவர்களை பத்தி பேச வேணாம். ஆன்மீகம் இல்லாம ஜோதிடம் இல்லை. ஆனா ரெண்டும் ஒண்ணு கலக்கக்கூடாது. இப்படிதான் இருக்கு விஷயங்கள். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப வீடியோக்கு போவோம். முக்கியமான அமைப்புங்கிறது எல்லா பாவங்களும் நமக்கு முக்கியம்தான். பாவத்துவம் அடையக்கூடாது, சுபத்துவம் நல்லது. இதே வார்த்தை தான். இதுலதான் ஜோதிடம் இருக்கு. இப்ப எடுத்துக்கணும், இது வந்து ஒரு கற்பனை ஜாதகம் தான். வானியல் விதிப்படி நான் அடிக்கடி சொல்ற மாதிரி வானியல் விதிப்படி போட்டிருக்கேன். புதன், சூரியன், சுக்கிரன் பக்கத்துல இருந்தா தான் அது உண்மையான வானியல் விதிப்படி அமைப்பு. சூரியன் எங்க இருக்க, இங்க புதன் போட்டா அது அர்த்தமே இல்லை. அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இப்ப பாருங்க, இந்த தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் நல்லவர் இல்லை, ஆறு கூடையவர். சரியா? ஆறாம் அதிபதி நிலையை நம்ம பார்க்கணும். ஆறாம் இடம் வெளிச்சமானா கடன் வரும், கடன் வரும், நோய் வரும், எதிரி வருவாங்க. ஆனா இதுல சுபக்கடனா நோய் தீர்ற அமைப்புக்கு வந்துட்டு போயிருமா, எதிரி வந்துட்டு போயிருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எதிரியை கூட விட்டுருங்க, கடன் நோய் வெளிச்சமானா வந்துடும். வெளிச்சம் குரு வெளிச்சப்படுத்துவாருங்க, அந்த கடனை அதிகப்படுத்துவாருன்னு நம்ம எடுத்துக்கணும். சில பேர் நான் ஆரம்பத்துல படிச்ச நூல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் சுபத்துவமானா கடனே வராது, நோய் வராதுன்னு தவறா சொன்னாங்க. சனி இருந்தா தான் நோய் வராது, ராகு இருந்தா நோய் வராது, இப்படி பார்க்கணும். இருட்டு அது வராது, எந்த விஷயமானாலும் வெளிச்சம் அது வரும் அப்படிங்கிறது. இப்ப ஆறாம் இடத்து கிரகம் பல நிலைகள் போட்டிருக்கேன். தனுசு லக்கணம் தாங்க. இரண்டாம் பாவத்துல ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன் சனி செவ்வாயோட சேர்ந்துட்டாரு. இந்த இடத்துல ராகு இருந்தால் கடன் இல்லைன்னு வரும், நோய் இல்லைன்னு வரும். இந்த அதிபதியோட நிலையை பார்த்தீங்கன்னா பாவத்துவம், கடும் பாவத்துவம் வரும் பொழுது அது என்ன அர்த்தம்? இப்ப சனி இருந்தா கடன் வராதுன்னு அர்த்தம். செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்ட சுத்தமா வராதுன்னு சொல்லக்கூடாது, தலைகீழ திரும்பிடும். இதுலதான் பலனே இருக்கு. இந்த இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் செவ்வாய், இது ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சு. லக்கணமே சனி செவ்வாய். லக்கணாதிபதி குரு வந்து இருக்காரு, பாக்குறாரு, இருந்தாலும் லக்கணம் கெட்டு போச்சு. சனி மட்டும் இருந்தா டேமேஜ், செவ்வாயும் சேர்ந்தா டேமேஜ். சனி செவ்வாய் சேர்ந்துருச்சு. கண்டிப்பான முறையில இவர் லக்கணப்படி இவர் ஒரு குணக்குறைவு உள்ளவர்னு அர்த்தம். 8 ஆரோக்கியத்தை தெரியக்கூடிய அங்கே சனி செவ்வாய் 8 கூட சந்திரன் பரிவர்த்தனை ஆனாலும் ராகு கேதுக்குள்ள மாட்டியிருக்காங்க. அருமையான விளக்கம். இப்ப இதை நல்லா தெளிவா சொல்றேன். இவருக்கு நோய் வருமா அப்படின்னா லக்கணம் அதாவது லக்கணம் கெட்டு போச்சு, 8ஆம் இடமும் கெட்டு போச்சு, 6ஆம் பாவ அதிபதியும் கெட்டு போச்சு. அப்ப இவருக்கு வந்து மத்தெல்லாம் மறந்துருங்க, இவருக்கு வந்து நோய் வரும்னு சொல்லிடலாம். ஏன்னா சனி செவ்வாய் இருந்தா ஆரோக்கிய கேடு, 8ஆம் பாவம் கெட்டு இருந்தா அதுவும் ஆரோக்கிய கேடு. அப்ப ஆரோக்கிய கேடு இருக்கும்போது 6ஆம் பாவம் வெளிச்சமா நோய் வரும். சரியா? இது நுணுக்கமான வீடியோங்க. இதுலயே நோயும் கடன் வர்ற அமைப்புக்கு நான் சொல்லலை, குழப்பம், அதுக்காக போட்டிருக்கேன். சரி, அடுத்து கடன் வாங்குவாரா? லக்கணத்தை இதை மறந்துருங்க. சரியா? ரெண்டாம் பாவத்துல வருமானத்தை குறிக்கக்கூடிய பாவத்துல சனி செவ்வாய் இருந்துருச்சு. இந்த சுக்கிரன் கூட இருக்கட்டும், 6ஆம் அதிபதிங்கிறது இருக்கட்டும், அல்லது சுக்கிரன் கூட இருக்கட்டும். அப்ப வருமான குறைவு இருக்கும்னு அர்த்தம். ரெண்டாம் இடம் வந்து வெளிச்சமா இருந்தா தான் நிரந்தர வருமானம். சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா போராட்டம். அப்ப கடன் வாங்குவாரா? அப்ப கடன் எடுத்துக்கிறணும். சரி, இன்னொரு நுணுக்கமா சொல்றேன், இது யாரும் சொல்லாத விஷயம். ஆனாலும் எனது மேன்மைமிக்க ஆசான் அவர்கள் விளக்கேற்றி அதிலிருந்து தான் நான் சில விளக்கங்களை நான் அந்த வெளிச்சத்துல இருந்து பல விளக்கங்களை நான் பார்க்கிறேன். சுயமா கண்டுபிடிக்க சொல்லவே கூடாது. எல்லாமே அவர் கூட குருநாதர் கூட அவருக்கு குருநாதர் மூலம் அறிஞ்சிருப்பாரு, அந்த குருநாதர் மூல நூலை பார்த்திருப்பாரு. அது தனிப்பட்ட முறையில ஐயா குருஜி ஐயா அவர்கள் தனித்திறமை கொண்டவர், அவர் மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். நான் அதிலிருந்து கொஞ்சம் அதிகமா போறேன். அதைத்தான் குருநாதருமே விரும்புவார். இப்ப இவர் எதிரியை சம்பாதிப்பாரான்னு பார்த்தா லக்கணத்துல சனி செவ்வாய், ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய், பேச்சு கடுமையா வரும். இவருமே விவகாரமான ஆளு. அப்ப எதிரி வந்துருவார்ல, இந்த இடத்துல எதிரி வருவார்னு எடுத்துக்கிறணுங்க. மூணுக்கும் தனித்தனியா விளக்கத்தை கேட்டீங்களா? இது வந்து தொழில்முறை ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடத்தை நல்லா புரிஞ்சவங்களுக்கு இது புரியும். இல்லைன்னா சில பேர் கமெண்ட் பண்ணார் பாருங்களேன். ஒருத்தர்லாம் யூடியூப்ல ஜோதிடமா ஜோதிடம் நீங்க ஜோசியரா ஆளப்பாரு அப்படின்னு போட்டிருந்தாரு. நான் எதுவுமே செய்யலை, வேகமா பிளாக் பண்ணிட்டு போயிட்டேன். அவர்கிட்ட விவாதம் பண்ண அதாவது அவங்க எப்படின்னா, ஆனா அவரோட சேனல்ல 10 சப்ஸ்கிரைபர் வாங்கியிருக்காரு. இப்படி பேசினாருன்னா மட்டம் தட்டி, யாரையும் மட்டம் தட்டி பேசினாருன்னா அப்படித்தான் வரும். பிளாக் பண்ணிட்டு போயிடணும். அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடுமையாக விமர்சனம் பண்றவர்களை நான் பிளாக் பண்ணிட்டே போயிடுறது. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிறலாம். நான் என்னுடைய குருநாதர் மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவர்களுக்கு கடத்துறேன். இந்த ஐயாவன் ஆனந்த் அவரெல்லாம் அற்புதமான ஒரு ஜோதிட அமைப்பு, அகோரமூர்த்தி, இந்த பவிஷ்ய மார்க் பாலாஜி, என்னுடைய ஊர்ல உள்ள மதுரை மணி, இவங்கெல்லாம் வந்து குருஜி வந்து நல்ல ஒரு அமைப்பா குருநாதரா ஏற்றுக்கிட்டு ஒரு நல்ல சிந்தனையா போறாங்க. இப்படி அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி பட்டுக்கோட்டை சேர்ந்த சகோதரி ஒருத்தவர் இருக்காங்க, விஷால் விவர்தன். இப்படி ஒரு மணியாக பொறுக்கி எடுத்த மணியாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா புரியும். அவங்கள்ட்ட இருந்து நான் கருத்துக்களை பல எடுக்கிறேன், என்கிட்ட இருந்து அவர் எடுத்துக்கலாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜோதிடத்தை தெரியாம கடுமையாக விமர்சனம் பண்றவங்களை கண்டிப்பா பிளாக் பண்ணிடணும். நான் மட்டும் இல்லை, அவங்க ஜோதிடத்துறைக்கே தேவையில்லை. என்ன, அதனால இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள் நிறைய தர்றேன். இப்ப பாக்குற பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு கடன் வருமா, நோய் வருமா, எதிரி வருமா, முக்கியமான பாயிண்ட். திருப்பி திருப்பி போட்டு பாருங்க, நல்லா உங்களுக்கு விளங்கும். மறுபடியும் சொல்றேன், லக்கணம் கட்டா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். கடுமையா பேசினாருன்னா எதிரி தன்னால வந்துருவாரு. எதிரி எப்படி வருவாரு? நம்ம பேச்ச தவறா பேசினா தானே எதிரி வருவாரு. அந்த அமைப்பு. அதே இது லக்கணமும் கெட்டு எட்டாம் இடம் ஆரோக்கியம் கெட்டா நோய் வரும்னு எடுத்துக்கிறணும். சரி, கடன் வரும்னா இதை மறந்துடணும். இவர் நல்லா இருப்பாரு, லக்கணம் ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, டிரான்சாக்சன் கம்மி, தொழிலும் இருக்கு போட்டிருக்கேன். 10ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு நல்ல குருபார்வையில இருக்காரு, ஆனாலும் பற்றாக்குறை வரும்ல, அப்ப கடன் வரும். இதுதாங்க இதனுடைய விளக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து நீங்க பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வரும். இன்னும் நுணுக்கமான உங்க மனசுல என்ன இருக்கோ அதை நான் கண்டிப்பா தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன், பாருங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் கட்டண முறையில மட்டும் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்றேன். என்கிட்ட பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர் அனைவருக்குமே தெரியும். திருமண பொருத்தம் அதன் தரத்தை சேர்த்தே சொல்லுவேன். வெளிநாடு பயணங்கள் போயிட்டு ரொம்ப நாளா இருப்பாரா, ஊரை வந்துருவாரா, பணத்தோட வருவாரா, எல்லாமே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேட்டு தெரிவிப்பீர்கள். ஜோதிடத்தில் உண்மைத்தன்மையை அறிய Astro sai selvam யூடியூப்பில் எப்போதும் இணைந்திருங்கள்.